தமிழ்நாடு நகரியல் பயிற்சி நிறுவனத்தின் சார்பில் தமிழ்நாடு நகர்ப்புற உள்ளாட்சிகள் சட்டம் திருத்தம் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு மற்றும் விதிகள் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று குறித்தான விளக்கப் பயிற்சி மாமல்லபுரம் தமிழ்நாடு ஓட்டலில் மார்ச் பதினெட்டு மற்றும் பத்தொன்பது ஆகிய இரண்டு நாட்கள் நடைபெற்றது. மார்ச் பதினெட்டாம் தேதி முதல் நாள் பயிற்சியில் பங்கேற்று பயிற்சி பெற்ற ஓசூர் மாமன்ற உறுப்பினர்கள் தொடர்ந்து மார்ச் பத்தொன்பதாம் தேதி இரண்டாவது நாள் பயிற்சியிலும் கலந்து கொண்டு பயிற்சி பெற்று வெற்றிகரமாக இரண்டு நாள் பயிற்சியை நிறைவு செய்தனர். இதில் இரண்டாவது நாள் பயிற்சியில் காலையில் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை, நகர்ப்புறச் சேவைகள், உள்கட்டமைப்பு மற்றும் நகர்ப்புற திட்டமிடல் மற்றும் நகர்ப்புற மேம்பாட்டுத் திட்டங்கள், பேரிடர் மேலாண்மை ஆகியவை குறித்தும், மதியம் பொதுச் சேவையில் நன்னெறிமுறை மற்றும் வெளிப்படைத்தன்மை, மக்கள் குறை தீர்ப்பு மற்றும் ஊடக மேலாண்மை ஆகியவை குறித்தும் உறுப்பினர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டது. இந்த இரண்டு நாள் பயிற்சியிலும் ஓசூர் மாநகராட்சி மன்றத்தைச் சேர்ந்த N U S Madheswaran, Chenneerappa, Ravi, Ashoka, Sridhar, Venkatesh, Nagaraj, Sivaram, Srinivasulu, Anjappa, Krishnappa, Purushottam Reddy, Rajini, Manju, Sasidev, doctor Srilakshmi, Yashaswini A B, Perumayi, Marakka, Indrani Devi, Bhagyalakshmi, Parvathi, Mallika Devi, Mosintaj Nisar ஆகியோர் கலந்து கொண்டு பயிற்சி பெற்றனர். இந்த பயிற்சி முகாமில் உதவி பேராசிரியர் doctor K U S Selvanayagi மற்றும் உதவி பேராசிரியர் டாக்டர் என் முத்துசாமி ஆகியோர் பங்கேற்று பயிற்சியளித்தனர்.